பரிசுத்த வீதாகமும் பழைய ஏற்பாடு ரெண்டு நாளாகமும் ரெண்டாம் அதிகாரம் சாலமுன் கர்த்தருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தையும் தன் ராஜரீகத்திற்கு ஒரு அரண்மனையையும் கட்ட நிர்ணயம் பண்ணி சுமை சுமக்கிறதற்கு எழுபதுனாயிரம் பேரையும் மலையில் மரம் வெட்டுகிறதற்கு எண்பதனாயிரம் பேரையும் இவர்கள் மேல் தலைவராக மூவாயிரத்தி அறுநூறு பேரையும் எண்ணி ஏற்படுத்தினான் தீருவின் ராஜாவாகிய ஈராமிடத்தில் ஆள் அனுப்பி என் தகப்பனாகிய தாவீது தாம் வாசமாயிருக்கும் அரண்மனையை தமக்கு கட்டும்படிக்கு நீர் அவருக்கு தயவு செய்து அவருக்கு கேதுரு மரங்களை அனுப்பினது போல எனக்கும் தயவு செய்யும் இதோ என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக சுகந்த வர்க்கங்களின் தூபம் காட்டுகிறதற்கும் சமூக தப்பங்களை எப்போதும் வைக்கிறதற்கும் காலையிலும் மாலையிலும் ஓய்வு நாட்களிலும் பிறப்புகளிலும் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் பண்டிகைகளிலும் இஸ்ரவேல் நித்திய காலமாக செலுத்த வேண்டியபடி சர்வாங்க தகன படிகளை செலுத்துகிறதற்கும் அவருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்டி அதை அவருக்கு பிரதிஷ்டை பண்ணும்படி நான் எத்தனித்திருக்கிறேன் எங்கள் தேவன் எல்லா தேவர்களைப் பார்க்கிலும் பெரியவர் ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரியதாயிருக்கும் வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொல்லக்கூடாதிருக்க அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வல்லவன் யார் அவர் சந்நிதியில் தூபம் காட்டுகிறதற்கே ஒழிய வேறே முகாந்திரமாய் அவருக்கு ஆலயம் கட்டுகிறதற்கு நான் எம்மாத்திரம் மாத்திரம் இப்போதும் என் தகப்பனாகிய தாவீது குறித்தவர்களும் என்னிடத்தில் யூதாவிலும் எருசலேமிலும் இருக்கிறவர்களுமாகிய நிபுணரோடு பொன்னிலும் வெள்ளியிலும் வெங்கலத்திலும் இரும்பிலும் இரத்தாம்பர நூலிலும் சிவப்பு நூலிலும் இளநூலிலும் வேலை செய்ய நிபுணனும் கொத்து வேலை செய்ய அறிந்தவனுமாகிய ஒரு மனுஷனை என்னிடத்தில் அனுப்பும் லீபநூனில் இருந்து கேதுரு மரங்களையும் தேவதாரி விருச்சங்களையும் வாசனை மரங்களையும் எனக்கு அனுப்பும் லீபனூனின் மரங்களை வெட்ட உம்முடைய வேலைக்காரர் பழகினவர்கள் என்று அறிவேன் எனக்கு மரங்களை திரளாக ஆயத்தப்படுத்த என் வேலைக்காரர் உம்முடைய வேலைக்காரரோடும் கூட இருப்பார்கள் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரியதும் ஆச்சரியப்படத்தக்கதுமாயிருக்கும் அந்த மரங்களை வெட்டுகிற உம்முடைய வேலைக்காரருக்கு இருபதனாயிரம் மரக்கால் கோதுமை அரிசியையும் இருபதனாயிரம் மரக்கால் வார்கோதுமையையும் இருபதனாயிரம் குடம் திராட்சை ரசத்தையும் இருபதனாயிரம் குடம் எண்ணெயையும் கொடுப்பேன் என்று சொல்லி அனுப்பினான் அப்பொழுது தீருவின் ராஜாவாகிய ஈராம் சாலமூனுக்கு பிரதியுத்திரமாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சிநேகித்ததினால் உண்மை அவர்கள் மேல் ராஜாவாக வைத்தார் கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தையும் தமது ராஜரீகத்திற்கு ஒரு அரண்மனையும் கட்டத்தக்க யுத்தியும் புத்தியுமுடைய ஞானமுள்ள குமாரனை தாவீது ராஜாவுக்கு கட்டளையிட்டவராகிய வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இப்போதும் ஈராம் அபி என்னும் புத்திமானாகிய நிபுணனை அனுப்புகிறேன் அவன் தானின் குமாரத்திகளில் ஒரு ஸ்திரீயின் குமாரன் அவன் தகப்பன் தீருதேசத்தான் அவன் பொன்னிலும் வெள்ளியிலும் வெங்கலத்திலும் இரும்பிலும் கற்களிலும் மரங்களிலும் இரத்தாம்பர நூலிலும் இளநூலிலும் மெல்லிய நூலிலும் சிவப்பு நூலிலும் வேலை செய்யவும் சகலவித கொத்து வேலை செய்யவும் என்னென்ன செய்ய வேண்டுமென்று அவனுக்கு சொல்லப்படுமோ அவைகளை அவைகளையெல்லாம் உம்மிடத்தில் உள்ள நிபுணரோடும் உம்முடைய தகப்பனாகிய தாவீதி என்னும் என் ஆண்டவனின் நிபுணரோடும் கூட யூகித்து செய்யவும் அறிந்தவன் என் ஆண்டவன் தாம் சொன்னபடியே கோதுமையையும் வார்கோதுமையையும் எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் தம்முடைய ஊழியக்காரருக்கு அனுப்புவாராக நாங்கள் உமக்குத் தேவையான எல்லாம் லீபனோனிலே வெட்டி அவைகளை அவைகளை தெப்பங்களாய்க் கட்டி கடல் வழியாய் யோவாக் மட்டும் கொண்டு வருவோம் பிற்பாடு நீர் அவைகளை எருசலேமுக்கு கொண்டு போகலாம் என்று எழுதி அனுப்பினான் தன் தகப்பனாகிய தாவிது இஸ்ரவேல் தேசத்திலுண்டான மறு எல்லாம் எண்ணி தொகையிட்டது போல சாலமோனும் அவர்களை எண்ணினான் அவர்கள் இலட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுநூறு பேராயிருந்தார்கள் இவர்களில் அவன் எழுபதனாயிரம் பேரை சுமை சுமக்கவும் நாயிரம் பேரை மலையில் மரம் வெட்டவும் மூவாயிரத்தி அறுநூறு பேரை ஜனத்தின் வேலையை விசாரிக்கவும் தலைவராயிருக்கவும் வைத்தான்